வணக்கம் நண்பர்களே, welcome to VALAI KURAL. நம்ம போன பதிவில் Epstein Files பற்றி பார்த்தோம், ரெண்டு பாகமாக பார்த்தோம். ஒருவேளை எக்ஸ்ட்ரா தகவல்கள் கிடைச்சதுன்னா நம்ம Part-3 பார்க்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் தகவல் கிடைச்சிருக்கு, அதை Part-3 நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி பதிவில் முக்கியமான ரெண்டு விஷயங்கள் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு முக்கியமான நபர் வந்து இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் அவர் பேர் மாட்டியிருக்கு. அதுக்கப்புறமா மெயில் ஐடி ஸ்கேம் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த ஐலாண்டு, இந்த நம்ம சொன்னோம் இல்லையா, இந்த லிட்டில் செயின்ட் ஜேம்ஸ், இந்த ஐலாண்டை சுற்றி என்ன இருக்குது, சில மர்மமான வியர்டான விஷயங்கள் இருக்குது. அப்புறம் அந்த பங்களாக்குள்ளே என்ன இருக்குது, இது எல்லாத்தையுமே நம்ம இன்னைக்கு பதிவில் பார்க்க போகிறோம். கடைசியாக இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள், செலிபிரிட்டிஸ், அப்புறமா விக்டிம்ஸ், இவங்களோட ஃபோட்டோஸ், இவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்க, இவங்களோட ப்ரூஃப் எப்படி கிடைச்சிருக்கு, இவங்களோட ப்ரூஃப் ஃபோட்டோவாக கிடைச்சிருக்கா இல்லை டாக்குமெண்ட்டாக கிடைச்சிருக்கா அப்படிங்கிற தகவல்கள் எல்லாம் பிக்சர்ஸாக நம்ம பார்க்க போகிறோம். முதல் விஷயம் வந்து ஒரு முக்கியமான மாங்க் வந்து அவரோட பேர் இந்த மெயில் ஐடியில் சிக்கியிருக்கு. அது வேறு யாரும் இல்லை, தலை லாமா. இவர் வந்து ஒரு டின்னருக்கு வரதா வந்து ஒரு மெயிலில் குறிப்பிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட அந்த மொத்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்லையுமே 169 169 தடவை இவரோட பேர் வந்து ரிப்பீட் ஆயிருக்கு. இந்த தகவலை கேட்டுட்டு அவங்க கிட்ட போயிட்டு அந்த சீடர்கள் கிட்ட கேட்கும்போது அவங்க அதுக்கு சரியான பதில் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தட்டி கழிச்சிருக்கிறதா அவங்க சொல்கிறாங்க. இது வந்து நீங்களும் இன்னைக்கு நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னா காபா கிஸ்வா. இதுவும் வந்து இந்த எப்ஸ்டீன் ஃபைல் மெயிலில் வந்து இருக்குது. சரி, முதல்ல காபா கிஸ்வா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு இந்த தகவலை முதல்ல இது என்னன்னு சொல்லிட்டு அப்புறம் பார்க்கலாம். காபா கிஸ்வானா ஒன்றும் இல்லை, நம்ம முஸ்லீம் உறவுகள் வந்து அவங்க எல்லாருமே மெக்காக்கு போகிறத ஒரு அவங்களோட வாழ்நாள் கடமை, ஒரு பிறவி பயன் அப்படின்னு சொல்லலாம். அது போகணும்னு நினச்சிருப்பாங்க, நிறைய பேர் போவாங்க இல்லையா, அதெல்லாமே நம்ம பார்த்துருப்போம். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு புனிதமான ஒரு இடம். அந்த இடத்துல வந்து நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஹோலி ஸ்ட்ரெயின் சொல்லுவாங்க, அதை சுற்றி வந்து ஒரு கருப்பு ஆடையில் ஒரு வஸ்திரம் மாதிரி அணிஞ்சிருப்பாங்க. அந்த கருப்பு ஆடையில் அதில் ஒரு கோல்டனில் வந்து சில டிசைன்ஸ்லாம் இருக்கும். இதை தான் வந்து கிஸ்வா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா எத்தனையோ லட்சம் கோடிக்கணக்கான முஸ்லீம் உறவுகள் வந்து போய் அவங்க வந்து அந்த இதை சுற்றி வந்து அதை தொட்டு அவங்க வந்து ப்ரேயர்ஸ், அவங்களுக்கு என்ன வேண்டுதலோ அதை வச்சுப்பாங்களாம். சரி, இது வந்து இந்த வஸ்திரம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு தடவை அதை ரீப்ளேஸ் பண்ணுவாங்களாம். ரீப்ளேஸ் பண்ணி புதுசாக மாற்றுவாங்க. இதுதான் வந்து நடைமுறையில் இருக்குது. சரி, இப்போ இதுக்கும் எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்க்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, இந்த புனிதமான இந்த வஸ்திரத்தை வந்து நம்ம ஜெஃப்ரி எப்ஸ்டீன் வந்து மெயில் ஐடியில் மென்ஷன் ஆயிருக்கு. அதாவது 2017 3 ஷிப்மெண்ட்டாக நடந்திருக்கு. 3 தடவை வந்து இந்த கபா கிஸ்வா அப்படிங்கிற அந்த வஸ்திரம் வந்து இங்கே வந்ததாக தகவல்கள் இருக்குது. ஒன்று வந்து டைரெக்டாக அந்த டிசைனர் கிட்டேருந்து வாங்கின மாதிரி, ஒன்று வந்து இந்த நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றுறாங்க இல்லையா, ரீப்ளேஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாற்றின ஒரு வஸ்திரத்தை வாங்கினதாகவும், இன்னொன்று வந்து டைரெக்டாக அந்த டீலர் கிட்டேருந்து வாங்கினதாகவும் 3 விதமான ஷிப்மெண்ட் நடந்திருக்கு. இந்த ஷிப்மெண்ட் வந்து மெக்கால இருந்து யூஎஸ்க்கு த்ரூ அரப் எமிரேட்ஸ் UAE வழியாக நடந்திருக்குன்ட்டு மெயில் ஐடி ப்ரூஃபோட இருக்குது. இது வந்து ரெண்டாவதாக கிடைச்ச ஒரு தகவல். மூணாவதாக கிடைச்ச ஒரு தகவல் வந்து மெயில் ஐடி ஸ்கேம். நம்ம கடந்த 2 பதிவில் நிறைய ஃபுட்டேஜஸ் மெயில் ஐடிலாம் பார்த்துருந்தோம் இல்லையா, அதில் வந்து jeevacation@gmail.comனு பார்த்துருப்பீங்க. நீங்கள் நோட் பண்ணலாம், அதை ஜூம் பண்ணி பாருங்கள். ஆனால் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் என்ன அப்படின்னா, இது அவனோட ரியல் மெயில் ஐடி கிடையாதான். அவனோட ரியல் மெயில் ஐடி இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது இதுதான். ஸோ இந்த மெயில் ஐடி வந்து ரொம்ப நாளாக அதாவது அவன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கப்புறமும் ரொம்ப நாளாக ஆக்டிவாக இருந்திருக்கு. ஒரு குறிப்பிட்ட ஹவர்ஸில் இது வியூஸ் வந்து அதிகமாக போயிருக்கு அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிருக்காங்க அவனோட அந்த எல்லா சோஷியல் மீடியா அக்கௌண்ட்லேயுமே. ஸோ இது வந்து கொஞ்சம் நேரத்திலேயே வந்து பேனும் பண்ணியிருக்காங்க. இதோட ஸ்க்ரீன்ஷாட் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ இதை அப்படியே ஹோல்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த மெயில் ஐடியிலேயே இன்னொரு விஷயமும் இருக்குது. invisible_man@gmail அப்படின்னு சொல்லி ஒரு மெயில் ஐடி தனக்கு தானே கிரியேட் பண்ணி எல்லாத்தையுமே பேக்கப் வச்சு இந்த பேக்கப் வந்து வச்சிருக்கான் ஜெஃப்ரி எப்ஸ்டீன். ஸோ இது எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இது எல்லாமே பிளான்டா ஏற்கனவே ஏதாவது ஒரு வேளை நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னாலும் நம்ம கையில் இருக்க இன்ஃபர்மேஷன் வெளியில் போயிடணும் அப்படிங்கிறத வந்து அவன் நினச்சி கூட இதை பண்ணியிருக்கலாம். ஸோ இது வந்து ஒரு மெயில் ஐடி ஸ்கேம். அடுத்த ஒரு முக்கியமான தகவல் வந்து ஐலாண்டை சுற்றி இருக்கக்கூடிய மர்மமான வியர்டான விஷயங்கள், பங்களாக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள். முதல்ல நம்ம ஐலாண்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கலாம். ஐலாண்டை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து சர்வே எடுத்திருக்காங்க. அதில் மொதல் இது பார்த்தீங்கன்னா டவர். இங்கே வந்து 24/7 high data rate WiFi. ஆமாம், பெரிய டெலிகம்யூனிகேஷன் மினிஸ்ட்ரியிலேருந்து ஆரம்பிச்சு செலிபிரிட்டிஸ்லேருந்து எல்லாருமே சிக்கியிருக்காங்க. ஸோ ஆப்வியஸ்லி இது நம்புற மாதிரி தான் இருக்குது. So high data high end கான்ஃபிகரேஷனில் அவங்க கிட்ட அங்கே டவர் இன்ஸ்டால் ஆயிருக்கு. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல். 2 ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஒன்று வந்து அந்த ஷோர் பக்கத்துலேயே ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து கொஞ்சம் உள்ள தள்ளி 2-3 பில்டிங்ஸ் தள்ளி உள்ள கொஞ்சம் பெரிய அது வந்து இண்டோரில் இருக்குது ஸ்விம்மிங் பூல். இது வந்து அவங்க ஃபுட்டேஜில் காமிக்கிறாங்க. அடுத்தது மூணாவதாக வந்து ஒரு பர்டிகுலர் ஏரியாவில் அந்த ஐலாண்டில் வேஸ்டேஜ் ஏரியா ஜோன் மாதிரி இருக்குது. அங்கே நிறைய வந்து மூட்டை கட்டி போட்டிருக்காங்க. அது வந்து வேஸ்டேஜ் ஏரியா அங்கேயே பேர்ன் பண்ணுறாங்களா, அந்த குப்பைகளை அங்கேயே பேர்ன் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. முதல்ல அது குப்பையா இல்லை மனித உடலா அதுவும் தெரியல. அதை சுற்றி அது கொஞ்சம் தூரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு சின்னதாக வந்து ஒரு ஹோல் ஒன்று போகுது. ஒரு அது எங்கே போகுதுங்கிறது தெரியல. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற அந்த சர்க்கிள் தெரியுது இல்லையா, அந்த இடம் தான். இதுவும் கொஞ்சம் வியர்டாக இருக்குது. இப்போதைக்கு தகவல் இவ்வளோ தான் கிடச்சிருக்கு. அடுத்தது நாலாவது இந்த ப்ளூ பில்டிங். இந்த ப்ளூ பில்டிங்குள்ளே என்ன இருக்குன்னா சில புக்ஸ் இருக்குது, அப்புறம் எப்ஸ்டீனோட ஃபோட்டோ இருக்குது. மெக்காவோட நம்ம அந்த காபா பார்த்தோம் இல்லையா, காபா கிஸ்வா, அந்த வஸ்திரம் வந்து இங்கே கொண்டுட்டு வரணுங்கிறதுக்காக தான் அந்த மெயில் வந்ததாகவும் சில பேர் சொல்கிறாங்க. அஞ்சாவதாக 3 செப்பரேட்டாக ரூம்ஸ் இருக்குது. அது எல்லாம் கம்பைண்டாக ஒரு லாங் மாதிரி வச்சுருக்காங்க, அந்த லாட்ஜ் மாதிரி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை விசிட்டர்ஸ் ரெஸ்டிங் ரூமாக இருக்கலாம், இல்லை அந்த ஷிப்லேருந்து வரவங்க ஹெலிகாப்டர்லேருந்து வரவங்க வந்து பங்களாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்காக வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஆறாவதாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பூல் தான். இது வந்து ரெட்டிஷ் ப்ரௌன் கலரில் இருக்குது. இது வந்து ஒரு கொஞ்சம் வியர்டாக இருக்குது. ஏன் அந்த இடத்துல மட்டும் அந்த தண்ணியோட கலர் அப்படி இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு இன்னும் சந்தேகமாகவே இருக்குது. அடுத்தது ஏழாவது வந்து ஒரு பெரிய சர்க்கிள் டிசைன் ஒன்று இருக்குது. இந்த டிசைனை நல்லா உத்து பாருங்க. இங்கே மொத்தம் 13 சேர்ஸ் இருக்குது. ஸோ இதை வச்சு என்ன அவங்க ஒரு ஜஸ்ட் ஒரு கம்பேரிசன் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம இலுமினாட்டியில் 13 மெம்பர்ஸ் தானே, அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் தானே ஆட்டி படைக்கிறாங்க. ஸோ அதுவாக இருக்கலாம், அதை கம்பைன் பண்ணுற மாதிரி இந்த 13 சேர்ஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இலுமினாட்டி ஒரு சுவாரஸ்யமான டாபிக் தான், கண்டிப்பாக நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஒன்ஸ் நம்ம இலுமினாட்டியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னா அரசியல் என்னன்னு புரிஞ்சிடும். இதை நான் கொஞ்சம் இன்ஃபர்மேஷன் தான் எனக்கு தெரியும். நான் இன்னும் நிறைய தகவல்கள் எடுத்துகிட்டு வரேன். நம்ம அதை தனி பதிவில் பார்க்கலாம். அடுத்தது எட்டாவது பார்த்தீங்கன்னா இங்கே மான் இருக்குங்க. எப்படி இந்த இடத்துல இந்த ஐலாண்டில் மான் வந்தது, எத்தனை மான் இருக்குன்னு தெரியாது. அப்புறம் வந்து இது எப்படி இங்கே வந்தது, இது எப்படி சர்வைவ் ஆகும், இதுக்கு அவங்க தனியாக சாப்பாடு போடுறாங்களா, கவனிக்கிறாங்களா, இது எதுவுமே தெரியல. ஆனால் ஃபுட்டேஜஸ்ல மான் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு மினி பங்களா, மெயின் பங்களா மெயின் பில்டிங்கை தாண்டி சின்ன மினி பங்களாவும் இருக்குது. ஸோ இது எல்லாமே ஐலாண்டை சுற்றி இருக்கக்கூடிய ஃபோட்டோகிராஃப்ஸ். இப்போ நம்ம ஐலாண்டில் இருக்கக்கூடிய அந்த மெயின் பில்டிங்கில் உள்ள கிடைச்ச வியர்டான பிக்சர்ஸ் பார்க்க போகிறோம்.
பில்டிங்குள்ளே கிடைச்ச ஃபோட்டோகிராஃப்ஸில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீட் டயலர். இந்த ஸ்பீட் டயலரில் மெயில் ஐடிஸ் இருக்குது. அதுக்கப்புறமா அந்த நம்பர் சைடில் கொஞ்சம் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், JEE 43215 இருக்குது. நம்ம அந்த மெயில் ஐடி கூட JEE vacation, so அதோட ஷார்ட்கட் மாதிரி இருக்குது. அப்புறம் பேட்ரிக் செல் கனெக்ஷன் வந்து Larry office, NY New York office, Mike அப்படின்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் அந்த ஸ்பீட் டயலரில் மென்ஷன் ஆயிருக்கு சைடில். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ். இந்த பிக்சரை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் எக்கச்சக்க செலிபிரிட்டிஸோட ஃபோட்டோ எடுத்து அதை அழகாக ஃப்ரேம் பண்ணி வச்சிருக்கான். அது மட்டும் இல்லை, அந்த கீழே அந்த ட்ராயர் பார்த்தீங்கன்னா அதில் எக்கச்சக்க ஃபோட்டோஸ் இருக்கு இல்லையா, தெரியுது இல்லையா அந்த பிக்சரில், அது எல்லாமே காணாமல் போயிடுச்சுன்றாங்க. ஸோ இது என்னன்னு தெரியுது, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தெரியல. இது இப்போதைக்கு கிடைச்ச தகவல். அடுத்தது மூணாவது வந்து பாஸ்போர்ட். இது ரொம்ப முக்கியமான விஷயம். பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா யுக்ரைன் பாஸ்போர்ட் வச்சிருக்காங்க ஜெஃப்ரி எப்ஸ்டீன். அது மட்டும் இல்லை, அதில் தன்னோட ஃபோட்டோ இருக்குது, ஆனால் பேர் வந்து மௌரியஸ் ரோபோட்டுன்னு இருக்குது. ஸோ இதுலேருந்து ஒரு விஷயம் நம்ம கன்க்ளூட் பண்ணிக்கலாம், ஜெஃப்ரின் சாக வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லாமல் யுக்ரைனில் இருக்கலாம் அப்படின்னு தோணுது. யுக்ரைன் பாஸ்போர்ட் கண்டுபிடிச்சிருக்காங்க. நாலாவது வந்து ஒரு சீக்ரெட் லாக்கர். அதில் அது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய டைமண்ட்ஸும் அவங்க பார்த்துருக்காங்க. அஞ்சாவது வந்து ஒரு வியர்டான ஸ்டாச்சு. இதை பார்க்கும்போது கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. டக்குன்னு பாருங்க, ஒரு பேய் மாதிரி இருக்குது இல்லை. இது வந்து அந்த ஹால், அந்த ஸ்டெப்ஸ் மேலேருந்து செகண்ட் ஃப்ளோர்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பாதி தூரம் வரைக்கும் தொங்குற மாதிரி இருக்குது. ஒரு நியூடு டால், ஒரு லேடியோட டால். அதுக்கு வந்து ஒரு பிரைடலோட அந்த கவுன் இருக்கும் இல்லையா, ஒயிட் கலர் கவுன், அதை போட்டு வச்சிருக்கான். என்ன ஒரு ரசனையோ தெரியல. சரி, ஆறாவது வந்து லோலிதா அப்படிங்கிற ஒரு புக். இது வந்து எப்ஸ்டீனோட ஃபேவரட் புக்காம். இதை வந்து அந்த சில விக்டிம்ஸ்லாம் சொல்கிறாங்க. என்னன்னா, அந்த லோலிதா புக்கில் இருக்கக்கூடிய சில ஹைலைட்டடான அந்த வேர்ட்ஸ் இருக்கும் இல்லையா, இந்த ப்ராவர்ப்ஸ் மாதிரி, அது எல்லாத்தையுமே இவன் என்ன பண்ணுவானா, அந்த கேர்ள்ஸோட பேர் பாடியில் பிளாக் இங்க் வச்சு கையில், காலில், முதுகுலலாம் எழுதுவானா. அதோட கிளிப்பிங்ஸ்லாம் கூட கிடச்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிளாக் போர்ட். இப்போ நீங்கள் பார்க்கறது இதில் சில வேர்ட்ஸ்லாம் இருக்குது, அழிக்காமல் இருக்குது. மேபி அது சிபிஐ வந்து இனிமேல் தான் அதை உட்காந்து அவங்க ரிசர்ச் பண்ணுவாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா பவர், அப்பியர், பிளான்ஸ், டிசெப்ஷன், ஒரு 2x2 matrix போட்டு ஒரு செல் இருக்குது. அப்புறம் டாலர் சிம்பிள் இருக்குது, SBOD அப்படின்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் என்னன்னு தெரியல. ஸோ இது வந்து பிளாக் போர்ட் பிக்சர் கிடச்சிருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரூம் பார்த்தீங்கன்னா பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்குது, ரொம்ப ஆர்டிஸ்டிக் லுக்காக இருக்குது, ஒயிட் கலர் தீமில் இருக்குது எல்லாமே. இந்த டேபிள், சேர்ஸ் இது எல்லாமே. இந்த ரூம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. அடுத்தது இந்த ரூம் பாருங்க, கொஞ்சம் பயமாக இருக்குது. இது ரொம்ப வியர்டாக இருக்குது, டென்டிஸ்ட் ரூம் மாதிரி இருக்குது. சரி, ஓகே, மேபி டென்டிஸ்ட் அங்கே வந்திருக்கலாம், இருக்கலாம், இல்லை கூடவே எப்ஸ்டீன் கூடவே ஒரு டென்டிஸ்ட் இருக்கலாம். ஆனால் அந்த வால்ஸில் மாட்டியிருக்கிற அந்த பொம்மை மாதிரி இருக்குது பாருங்களேன், ஒரு ஒரு மனுஷங்களோட தலை தான் அது. பால்டட் ஹெட்டாக இருக்குது. அந்த வழுக்க தலை உள்ள ஜென்ஸ் ஃபோட்டோவாக இருக்க, ஃபோட்டோ இல்லை, அந்த சிலையாக வச்சுருக்காங்க. அது என்னன்னு தெரியல. இந்த இது ஒரு வித்தியாசமான டிசைனாக இருக்குது. இப்போ இந்த பெயிண்டிங்கை பாருங்க, ரொம்ப பயமாக இருக்கும், வித்தியாசமாக இருக்குங்க, ஒரு வியர்டான பெயிண்டிங். கிளின்டன் வந்து மாடல் ட்ரெஸ் போட்டிருக்காரு, அதுவும் டார்க் ப்ளூ கலரில் போட்டுட்டு போஸ்ட் கொடுத்துருக்காரு. ஒரு லேடிஸ் போஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்குது. இதை வந்து ஒரு பெயிண்டிங் பண்ணி அந்த பெயிண்டிங்கை வந்து, இது ஒரு பெரிய பெயிண்டிங் பிக்சர், அதை வந்து அவங்க அந்த மெயின் ஹாலில் மாட்டியிருக்காங்க. இது என்ன, அது ஒன்றும் புரியல இதை பார்த்தா. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரூமில் மொத்தம் 6 மானிட்டர்ஸ் இருக்குது. அப்புறம் 10க்கும் மேற்பட்ட கேமராஸ், I think எல்லா எலக்ட்ரானிக் பொருள் எல்லாமே இந்த ரூமில் அவங்க ஸ்டாக் பண்ணி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து இப்போதைக்கு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ரொம்ப வியர்டான பிக்சர்ஸ்.
இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஒரு நாளும் எப்ஸ்டீன் ஃபைல்ஸோட அப்டேட் வந்துட்டு தான் இருக்கு. ஆக மொத்தத்தில் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கலாம், இங்கே யாருமே வந்து ஒழுங்கா இல்லை. நம்ம யாரெல்லாம் வந்து ரொம்ப பயங்கரமான ரோல் மாடலாக நினச்சிருக்கோமோ அவங்களுக்கு பின்னாடி இன்னொரு ஒரு கோரமான முகம் இருக்குது. பணம் இருந்தால் என்னனாலும் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பணம் இருக்கிறவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுக்கும் இவ்வளோ யோசிக்கிறாங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, எப்ஸ்டீன் சாக வாய்ப்பே இல்லை. ஏன்னா தப்புன்னு தெரிஞ்சு தானே இவ்வளோ அக்கிரமம் பண்ணியிருக்கான். அப்போ எப்படி அவன் தூக்கு போட்டுப்பான்? அவன் ஏன் சாகணும்? ஒருவேளை அவனை வந்து உயிரோட விட்டாலும் தப்பு, உயிரோட விட்டு அவனை தண்டனை கொடுக்காம இருந்தால் மக்கள் ஏன்னு கேள்வி கேட்பாங்க. அதுக்காக அவனை செத்துட்டதை நம்ம மக்கள் கிட்ட செத்துட்ட மாதிரி காமிச்சு அவனை பாதுகாத்து, ஏன்னா அவன்கிட்ட இன்னும் நிறைய ஃபுட்டேஜஸ் இருக்குது, அது இன்னும் வெளியிடாமல் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவன் சாகலை அப்படின்னு தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்போ நம்ம இந்த பிக்சர்ஸ், அதாவது இந்த விக்டிம்ஸ், செலிபிரிட்டிஸ் இவங்கெல்லாம் வந்து எந்த நாட்டை சேர்ந்தவங்க, இவங்களோட ஃபுட்டேஜஸ் வந்து பிக்சர்ஸாக கிடைச்சிருக்கா, இல்லை மெயிலில் கிடைச்சிருக்கா, டாக்குமெண்ட்டாக இருக்கா, அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம அடுத்த பதிவில் வேறு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் எடுத்து பார்ப்போம். நன்றி, thank you.